Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். 9/10/2023 15/10/2023 வரை உண்டான வாரத்திற்கு இப்பொழுது பலன் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில குரு பகவான் இருக்கார். சிம்மத்தில் வந்து சுக்கிர பகவானும், கன்னியில வந்து சூரியன், புதன் மற்றும் கேது பகவானும் இருக்கா. துலாத்துல செவ்வாய் பகவானும், மகரத்துல வந்து சனி பகவான் வக்கரகதியிலையும், மீனத்துல வந்து ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்ற சந்திர பகவான் கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போறார். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இது. இப்போ இந்த வாரத்தில் உண்டான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 10ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, 11/10/2023 சந்நியாஸ்த மகாலயம் அப்படின்னு சொல்லுவா. சந்நியாஸ்த மகாலயம்னா என்ன அப்படின்னா, வீட்டில் ஒருத்தர் வந்து சன்னியாசியாக போய் அவர்களுக்கு வாரிசு இல்லாமலோ, அதாவது அவர் யங் ஏஜ்லேயே வந்து சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டு அவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருக்கு செய்யக்கூடியது துவாதசி திதியில புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசியில அவருக்கு வந்து இந்த மாலைய பட்சத்தில் செய்யணும். 12ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா பிரதோஷம். அதற்கு பிறகு அமாவாசை வந்து உங்களுக்கு 14/9/2023 மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவா. எல்லா பித்ருக்களுக்கும் கம்பல்சரியாக இந்த வாட்டி எல்லாரும் போய் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது ஏதாவது கைங்கரியம் பண்ணுங்க. அதை தவிர உங்களால் பித்ருக்களுக்கு உண்டான கர்மாக்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும் இந்த மாலை அமாவாசையில். 15ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி விழா ஆரம்பிக்கிறது. நவராத்திரி பிரதமையில் ஆரம்பிக்கிறது. அதனால் கோலி படிக்கட்டு வந்து அமாவாசையிலேயே பேருக்குன்னு வச்சுருவா. வச்சுட்டு பேருக்குன்னு 1 2 இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரதமையிலேருந்தே அந்த இது ஆரம்பிச்சிருவா. சரி, இந்த வாரம் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து சந்திராசிரமம்னு பார்ப்போம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போ இந்த வாரம் அதாவது 9/10/2023 15/10/2023 வரை மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்குது. எடுத்த வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது இந்த வாரத்தில் திருமணத்திற்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிச்சயமாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு கேது பகவான் மாறிட்டார். அதனால் சமசப்தமத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு க்ஷேத்ராடனம் போகக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். உங்களுடைய சொந்த ஊர் போய் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபடக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்கள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் இந்த துளாராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த கலைத்துறையில் இருக்கவா, சின்ன திரை பெரிய திரையில் ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வர்றவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். நினைத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்து சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த பஞ்சு மெத்தை நூலாடைகள் பின்னுறவா, அதை தவிர கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்கவா, இந்த பால் பதனிடுதல் அந்த தொழில் செய்கிறவா, அதாவது பன்னீர் நெய் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த வாரம், அதாவது 9/10/2023 15/10/2023 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடத்துல போய் இருக்கார். 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தினம் தினம் அழுகக்கூடிய பொருட்களில் தொழில் செய்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். அதாவது காய்கறி, பழங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள், பால் பதனிடுதல், பால் அதை பற்றி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு, பெரும் பால் விற்கிற வாய்வாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடிய அதியோகர்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் 4, 5க்கு உண்டானவர். அது ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் 10ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணியிலிருந்து 12ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7 மணி வரலும் வரார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திரனோடு சேர்ந்து 10, 11 அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 10, 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து ராசிநாதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும். தொழில் மூலியமாக அபரிமிதமாக லாபம் வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திர பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனையும் பார்க்குறார், குருவையும் குரு பார்வை இருக்குது. பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி, அதாவது 12ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 15ஆம் தேதி காலை வரலும் 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஊரை விட்டு வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டம் வரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து ராசியில் வந்து குரு பகவான், ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கே சந்திர பகவான் வரார். 15ஆம் தேதி கார்த்தாலிருந்து 17ஆம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது, குரு மங்கள யோகம் அமையிறது, சந்திர மங்கள யோகம் அமையிறது.
உங்களுக்கு எதை தொட்டாலும் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக கோபம் கண்ட்ரோல்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிராளிகள் அற்ற நிலையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போயிட்டு இல்லைன்னா கர்நாடகாவில் ஆதிரங்க பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு காவேரி ஆரம்பிக்கிற இடத்துல ஆதிரங்க பெருமாள் இருப்பார். அவர் போய் ஆதி அரங்கன்னு சொல்லக்கூடிய அவர் ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டாக போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.